சுவாமி அவருடைய சிலை திறப்பு விழா ஜனநாயக எழுச்சி மாநாட்டில் கருத்துரையாற்ற மேடையிலும் உள்வாங்கி நடைமுறைப்படுத்த எதிரிலும் அமர்ந்திருக்கிற பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்பான வணக்கங்கள். இந்த நாளில் இது STENSAMI அவர்களுடைய சிறப்புகளை பலரும் கூறியிருக்கிறார்கள், கூறப்போகிறார்கள். ஆனால் இது ஜனநாயக எழுச்சி மாநாடு என்கிற போது நாம் ஜனநாயக இழப்பில் அல்ல இழந்து கொண்டிருக்கிறோம் என்ற பொருள் தொக்கி நிற்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். இப்போது நடந்து கொண்டிருக்கிற இந்த சட்டம், இயற்றப்படுகிற சட்டங்கள் எந்த நம்மை ஏகாதிபத்தியவாதிகள் ஆட்சி செய்த போது இயற்றிய சட்டங்களை விட கொடுமையான சட்டமாக ரவுலட் சட்டம் என்ற சட்டத்தை தான் சொல்லுவார்கள். அந்த ரவுலட் சட்டத்தில் கூட ஒரு பிரிவு சொன்னது, குற்றவாளிகளை தண்டிப்பதற்கு மரண தண்டனை வழங்க முடியாது, உயர்நீதிமன்றத்தின் 3 நீதிபதியிலும் ஒத்த கருத்தோடு சொன்னால் மட்டும் மரண தண்டனை என்று சொன்னார்கள். ஆனால் இந்த நாட்டு சட்டம் சொன்னது, ஒரு மாவட்ட நீதிபதி எல்லோருக்கும் 28 பேருக்கும் மரண தண்டனை கொடுக்கலாம் என்றது. அந்த சட்டத்தை நம்மை அடக்கி ஆண்டு சுரண்ட வந்த ஆட்சியாளர்கள் பிரித்தானியர்கள் அதன் கொடுமையை கருதி 3 ஆண்டுகளில் ரத்து செய்து கொண்டார்கள். எதிர்ப்பு ஒரு குழு அமைத்தார்கள். அந்த சட்டம் கொடுமையானது, கூடாத சட்டம் என்று 1922 ரத்து செய்தார்கள். ஆனால் இப்போது அதே சட்டங்கள், அந்த சட்டம் கொண்டு வந்தபோது சொன்னார்கள், போர்க்காலத்தில் செய்கிற அதே அவசர நிலை சமாதான காலத்திலும் இருக்கும் என்ற காரணத்தால் கொண்டு வந்தோம் என்றார்கள். அதைத்தான் இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் அவர்கள் விருப்பத்திற்கு எதிராக, அவர்கள் சிந்தனைக்கு எதிராக, ஆட்சியாளர் சிந்தனைக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிற எல்லோரும் அப்படித்தான் நடத்தப்படுகிறார்கள், தண்டிக்கப்படுகிறார்கள், புறக்கணிக்கப்படுகிறார்கள், வஞ்சிக்கப்படுகிறார்கள். பார்த்து கொண்டிருக்கிறோம். சனாதனம் என்பது இப்போது உயர்ந்த தத்துவம் போல் பேசுகிறார்கள். உயர்நீதி நீதிமன்ற நீதிபதிகள்லாம் தங்கள் தீர்ப்பிலே சொல்லுகிறார்கள் சனாதனத்தின் சிறப்பை. அந்த அளவுக்கு இப்போது நாடு போய்கொண்டிருக்கிற சூழலில் தான் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். பீமே கோரேகான் கொலை வழக்கு, அந்த வழக்கு எதில் நடந்தது, யார் நடத்தினார்கள், என்ன நடந்தது என்பது கூட பலருக்கு நமக்கு தெரியாது. மத நல்லிணக்கத்தை நாம் இப்போது பேசிக் கொண்டிருக்கிறோம். மக்களிடையே சமூக ஒற்றுமையை பேசிக் கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு பகுதியாகத்தான் கோரேகானுக்கு அருகில் இருக்கிற ஊரில் போரில் இறந்து போன துண்டு துண்டாக்கி கொல்லப்பட்ட சிவாஜினுடைய மகனை சம்பாஜி மகாராஜுக்கு நினைவு சின்னத்தை எழுப்புகிறார் கோவிந்த் கெய்க்வாட் என்கிற மகர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். மராத்தா மகர் ஒற்றுமை வரக்கூடாது என்பது பாரதிய ஜனதா கட்சியின் சிந்தனை. ஆனால் வந்திருக்கிறது. அதை கெடுப்பதற்கு முதலில் முயற்சிக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி ஜனவரி 1 நடக்கப் போகிறது. ஆனால் டிசம்பர் 29 அந்த நினைவு சின்னத்தை உருவாக்கிய கோவிந்த் கெய்க்வாட்டின் நினைவடையாளத்தை அழிக்கிறார்கள். அதற்கு வழக்கு நடக்கிறது, வழக்கு தொடுக்கிறார்கள். வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் வழக்கு கொடுக்கிறார்கள். அதை செய்தவர்கள் ரெண்டு பாரதிய ஜனதா கட்சி, முன்ன RSS காரர்கள் தான். அதுவும் பெருமையாக சொல்கிறார்கள், மோடிஜியால் குருஜி என்று அழைக்கப்படுவர் ஒருவர். அதில் இது கடந்தது 29. அடுத்த நாள் அங்கு நடக்கப் போகிற நிகழ்ச்சியை, எங்கோ பூனேவில் நடக்க இருக்கிற நிகழ்ச்சியை நடத்தக்கூடாது என்று அந்த குற்றவாளிகள் புகார் தருகிறார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு இதற்கு என்ன தொடர்பு? ஆண்டுதோறும் நடக்கிற நிகழ்ச்சி. எல்கர் பரிஷத் என்கிற அந்த அமைப்பு ரெண்டு நீதிபதிகளால், உச்சநீதிமன்ற நீதிபதி SP Sawant ஓய்வு பெற்றவர், இன்னொருத்தர் கோல்சே பாட்டீல், அவர் தன்னுடைய பதவியை 47வது வயதில் உயர்நீதிமன்ற பதவியை, தலைமை நீதிபதி பதவியை துறந்துவிட்டு மக்கள் பணியாற்ற வந்தவர். இரண்டு பேரும் சேர்ந்து அந்த நிகழ்ச்சி நடத்துகிறார்கள். அவர்களை பற்றியும் சொல்லணும். அதற்கு 2 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருந்தார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு தலைப்பே RSS இல்லாத இந்தியா, RSS Mukt Bharat என்பது அந்த நிகழ்ச்சியின் தலைப்பு. அந்த எல்கர் பரிஷத் தான் நடத்தியது. இந்த ஆண்டு நடந்தது. இந்த பசுவதை பற்றி பேசி பேசி பலர் அங்கு இருக்கிறார்கள். பசு காவலர்கள் என்று சொல்லிக்கொண்டு மக்களை அடித்துக் கொள்பவர்கள் இருக்கிறார்கள். அது குறித்த சிந்தனையை நாம் வளர்க்க வேண்டும். அது குறித்த எதிர்ப்புணர்வை, எதிர்க்கும் ஆற்றலை நாம் மக்களிடம் உருவாக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு ஒரு நிகழ்ச்சியை நடத்த நினைக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு கபீர் கலாமஞ்ச் கேள்விப்பட்டிருக்கலாம், பலரும் கேள்விப்பட்டிருக்கிற ஒரு புரட்சிகர பாடல்களுடைய அமைப்பு. அந்த அமைப்பின் வழியாக மக்களிடம் கருத்து சொல்கிறார்கள். பீமா கோரேகானுக்கு வருகிற மக்களை இந்த நிகழ்ச்சியின் வழியாக அவரிடம் இந்த கருத்துக்களை கொண்டு சேர்க்க வேண்டும். நாம் துணிந்து நின்று பசுவதைக்காக கொலை செய்கிற கொலையாளிகளுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும் என்ற சிந்தனையை உருவாக்குவதற்கு நடந்த நிகழ்ச்சி, அவ்வளவுதான். ஆனால் இரண்டையும் முடிச்சு போட்டு அந்த நிகழ்ச்சியினால் அடித்து உதைத்து போய் அந்த பாரதிய ஜனதா காவி கொடியை தூக்கி கொண்டு போய் அடிக்கிறானுங்க நினைவில்லத்தில் மரியாதை செலுத்த வந்த மக்களை. அது இந்த நிகழ்ச்சியாகி தொடர்பில்லாத இப்போது மனதில் வைத்து கொண்டிருக்கிறான். யார் யாரெல்லாம் செய்ய வேண்டும் என்று கருதி கொண்டிருக்கிறவரெல்லாம் தேடி பிடிக்கிறார்கள். ஏன்னா உடனே தான் அர்பன் நக்சல் என்பது அவர்கள் கண்டுபிடித்த வார்த்தைகள் ஒன்று, ஆன்டி நேஷனல்பா. போய் அர்பன் நக்சல்ஸ் என்று சொல்லித்தான் நம்முடைய அருட்திரு ஸ்டேன் சுவாமி அவர்களையும் அந்த வழக்கில் இணைக்கிறார்கள். நாம் இழந்து விட்டோம். ஆம், இப்போது நாம் எதை ஜனநாயக எழுச்சி என்பது எதை சொல்லுகிறோம்? இந்த கருப்பு சட்டங்கள் வருகிற போது அதற்கான எதிர்ப்பு குரலை நாம் உயர்த்தி பேச வேண்டிய நேரம் இது. இங்கே மதம், இந்த சனாதனம் நமக்கு எதை கொடுத்ததோ ஆங்கிலேயர் வருகைக்கு பின்னால் பொதுக்கல்வியை கொடுத்தது. இந்த மக்களிடம் இல்லாத சமத்துவத்தை இஸ்லாம் வந்த பின்னால் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அந்த உணர்வை உண்டாக்கினார்கள். கல்வி பெறாத மக்களுக்கு, தங்களுக்கு மருத்துவம் பெறாத மக்களுக்கு கிறிஸ்தவம் வந்த பின்னால் அந்த பணியை நோக்கி செயல்பட்டார்கள். ஆனால் எல்லாவற்றுக்கும் தன்னை எதிர்நோக்கி கெஞ்சி கெஞ்ச கெஞ்ச வேண்டும் என்று கருதி கொண்டிருந்த அந்த உயர்ஜாதி வர்க்கம் இதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. அது இப்போது வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. எமர்ஜென்சி என்ற அவசர நில காலை இன்றையும் பாரதிய ஜனதா கட்சிக்காரன் பேசி கொண்டிருக்கிறார்கள். ஏதோ அவர்களை இப்போ ஆதரித்து விட்டோமா? அப்போது பேசியதை இப்போது எத்தனை மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சியில் நிகழ்ந்த மாற்றங்கள் எத்தனை மாற்றங்கள். நாங்கள் அப்போ பெருமையோடு சொல்லிக்கொள்வோம், சோனியா காந்தி அவர்கள் காங்கிரஸ் பதவி வகிப்பவர்கள் 50 விழுக்காட்டுக்கு குறை மற்றவர்கள் உயர்ஜாதி அல்லாதவர்கள் இருக்க வேண்டும், அனைத்து தரப்பும் இருக்க வேண்டும் என்ற சட்டத்தை அவர் காலத்தில் அரசு தன்னுடைய கட்சி கொள்கையில் கொண்டு வந்தார்கள். இப்போது ராகுல் காந்தி காலத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் 2019 தேர்தல் போதே சொன்னார், கல்வியை நாங்கள் மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவோம், இழந்துவிட்ட உரிமைகளை பெற்றுத்தர முயற்சிக்கிற ஒருவரை ஏதோ அந்த காலத்தில் உன்னுடைய தகப்பன் மேலே தண்ணீர் குடித்து விட்டான் என்று ஓநாய் கடித்ததைப் போல இப்போது பேசிக்கொண்டிருக்க இந்த சூழலில் நமக்குள்ள கடமையை நினைவூட்டுவதற்காகத்தான் இந்த செய்திகளை பகிர்ந்து கொள்ளுகிறேன். ஏன்னா இந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் போக்கை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அவர்கள் நம்ம உள்ள மூக்க நுழைக்க முயற்சித்து கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது ஒரு காரணம் சொல்லி நமக்கு மதுரைக்கு பக்கமும் வந்தார்கள், எல்லா இடத்துலையும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே ஏதோ குன்றம் காக்கிறாராம், முருகனை கொண்டு வந்து எல்லாம் சொல்லிக்கொண்டு பலவற்றை செய்து கொண்டிருக்கிற இந்த வேளையில் நாம் சமத்துவமும் சுதந்திரமும் விட சகோதரத்துவம் தேவையானது என்பதை தன்னுடைய நாடாளுமன்றத்தில் அரசியல் சட்டத்தை முன்வைத்து அம்பேத்கர் அவர்கள் உரையாற்றிய போது கூறினார்கள். சகோதரத்துவம் நம்மிடம் இல்லாமல் இருக்கிறது. உடன் வாழ்கிற மக்களை சகோதரர்களாக பார்க்காமல் அவர்களை பிரித்து பார்க்கிற உணர்வு எழுப்பிவிடப்படுகிறது. இந்த நேரத்தில் நாம் உணர்ந்து கொண்டு நாம் அனைவரும் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்பது ஒரு வீட்டில் ஒரு இடத்தில் என்று பொருள் அல்ல. சகோதர உணர்வோடு நடத்த வேண்டும் என்பதை போதிக்கிறவர்களைத்தான் அவர்கள் எதிரிகளாக பார்க்கிறார்கள். எங்கள் சனாதனத்தின் வழியாக பழைய வர்ணாசிரம தர்மம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்று கருதுகிறார்கள். இதிலிருந்து நாம் விடுதலை பெற்றிருக்கிறோம், அங்கு தள்ள நினைக்கிறார்கள். அதை சட்டத்தின் வழியாகவும் செய்வதற்கு அரசியல் சட்டத்தை காப்பாற்றுவோம் என்பதுதான் இப்போ முழக்கமாக இருக்கிறது. எல்லாரும் அதைத்தானே பேசுகிறார்கள். அரசியல் சட்டம் தான் அவனுக்கு எதிர்ச்சா. அதுவும் முக்கியமாக சில சொற்கள்லாம் சோசியலிசமும் செக்யூலரிசமும் கூடவே கூடாது என்று கருதுகிறார்கள். செக்யூலரிசம் என்ற சொல் அவர்களுக்கு பிடிக்கவில்லை. போலி மதச்சார்பின்மை என்று ஒன்று புதிதாக கண்டுபிடித்திருக்கிறார்கள். எனவே இந்த வேளையில் அருட்திரு ஸ்டேன் சுவாமி அடிகளார் அவருடைய சிலை திறப்பு விழாவில் நாம் ஜனநாயகத்தை காப்பது என்பது அவர் நினைத்த பணிகள் ஒன்று. அரசியல் சட்டம் சொன்னதைத்தான் அவர் செய்தார் என்பதை தோழர் பாலமுருகன் அவர்கள் விளக்கி இருக்கிறார்கள். 5வது அட்டவணை நிலத்திற்கு அதுதானே அவர்களுக்கு கோபம். விவரம் தெரியாத பழங்குடி மக்களை விவரம் தெரிந்தவர்களாக மாற்றுவது அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. மணிப்பூரில் அதில்தான் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த வேளையில் இவருடைய நினைவு நாளில் அந்த ஜனநாயகத்தை காப்பதற்கான முயற்சியில் நீங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து ஒன்று திரண்டு நின்று அதை எதிர்ப்பதற்கு தயாராக வேண்டும் என்ற வேண்டுகோளாவது மீண்டும் அந்த மாமனிதர் ஸ்டேன் சுவாமி அவர்களுக்கு என்னுடைய தலைதாழ்ந்த வணக்கங்களை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.